பெயர் அகமது கபீர். கோவை மாநகராட்சியினுடைய 86வது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கேன். என்னுடைய அருகையில் வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர் முஜீபுர் ரஹ்மான், சிராஜுதீன், முன்னாள் கவுன்சிலர் சகோதரர் சாதிக் அலி, மாவட்ட துணை செயலாளர் ஆசிக் அகமது மற்றும் இந்த பகுதியைச் சேர்ந்த எங்களுடைய இந்த பகுதியினுடைய நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இன்றைக்கி ஒரு அறிவுசார் மையம் நாலேஜ் சென்டர் ஒன்று நம்ம தொடர்ந்து வந்து நம்முடைய மாநகராட்சியிலேயும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் இன்றைய தினம் ஒரு அறிவுசார் மையத்தினுடைய தொடக்க விழா நிகழ்ச்சியில் நாங்கள்லாம் வந்து கலந்துருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் என்னுடைய வார்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஹவுசிங் யூனிட் பகுதி இருக்குது. அந்த இடத்துல ஒரு மினி மண்டபத்தோடு கூடிய சமூக கூடம் ஒன்று பணி தொடங்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்னாடி என்னுடைய வார்டில் வந்து ஒரு விளையாட்டு மைதானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே போன்று அதை ஒட்டியே வந்து ஒரு கபர்ஸ்தான் கூட நம்ம வந்து ஏற்பாடு செய்து அதனுடைய பூர்வாங்க பணிகள் அரசு துறையான அரசின் மூலமாக வரக்கூடிய அந்த அந்த உத்தரவுக்காக நாங்கள் வந்து அதனுடைய பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே வந்து திராவிட மாடல் ஆட்சியிலே எங்களோடு வந்து நாங்கள் அவர்களோடு கூட்டணியாக பயணிக்கின்றது காரணத்தினால் நாங்கள் கேட்கின்ற இங்கே மக்கள் பயன்பெறக்கூடிய அனைத்து தேவைகளையும் இந்த திராவிட மாடல் அரசும் கோவை மாநகராட்சியும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை செய்து தருகின்ற தமிழக முதல்வருக்கும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவருக்குமே எங்களுடைய அமைப்பின் சார்பாகவும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் சார்பிலையும் மிக்க நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அறிவுசார் மையத்தினுடைய மதிப்பு 99 லட்சம் ரூபாயில் வந்து லைப்ரரியுடன் கூடிய அறிவுசார் மையம் இது. இதனுடைய பணிகள் வந்து இப்போது தொடங்கப்பட்டிருக்கு. எதிர்காலத்தில் இந்த அறிவுசார் மையத்துக்கு எதிர்கால இருக்கக்கூடிய காலி இடத்துல கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து கோரிக்கை வைத்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெண்கள் மேல்நிலை பள்ளியை வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நிலம் 3.5 ஏக்கர் வந்து இந்த மாநகராட்சியினுடைய இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் விரைவாக செய்து தர வேண்டும் என்று தமிழக அரசையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் எங்கள் பொதுமக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.